இருபது லட்சம் மற்றும் ஐம்பது பவுன் நகையை வாங்கியதுடன் மேலும் ஏழரை கோடி பணம் கொடுத்தால்தான் வாழ முடியும் என என் கணவன் கோருகிறார் கணவன் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாநகர காவல் ஆணையரிடம் மனைவி புகார் கோவை ராமநாதபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் அனுபமா இவருக்கும் தேவ்குமார் மிஸ்ரா என்பவருக்கும் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு திருமணம் நடைபெற்றது பின்னர் கருத்து வேறுபாடு காரணமாக இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தேவ்குமார் மிஸ்ராவிடம் இருந்து அனுபமா விவாகரத்து பெற்றார் தேவ்குமார் மிஸ்ரா வரதட்சணையாக அனுபமாவிடம் இருந்து வாங்கி இருந்த நகைகளை விற்று கோவை வடவள்ளி பகுதியில் வாங்கி இருந்த இடத்தை நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து அனுபமா பெற முயற்சி செய்தார் அந்த நேரத்தில் கோவை ரேஸ்கோசை சேர்ந்த செந்தில்குமார் என்பவர் தான் வக்கீல் என்றும் இதுபோன்ற பிரச்சனைகளை நீதிமன்றத்திற்கு வெளியே வைத்து முடித்து தருவதாகவும் கூறியிருக்கிறார் இதைத் தொடர்ந்து அனுபமாவும் வக்கீல் செந்தில்குமாரும் வழங்கி வந்தனர் அப்போது செந்தில்குமார் அனுபமாவை காதலிப்பதாகவும் தன்னுடைய மனைவி கார்த்திகேயனி சுகரத்து செய்து தனியாக வசித்து வருவதால் திருமணம் செய்து கொள்ளாமல் கொள்ளலாம் எனவும் கூறியிருக்கிறார் இதை தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு செந்தில் குமாரும் அனுபமாவும் திருமணம் செய்து கொண்டனர் திருமணத்திற்கு பிறகு அனுபமா பெயரில் உள்ள பல கோடி ரூபாய் சொத்துக்களை தனக்கு தர வேண்டும் என செந்தில்குமார் கேட்டுள்ளார் அனுபமா தர மறுக்கவே அவரை வீட்டை விட்டு வெளியேற்றினார் பின்னர் சில நாட்கள் கழித்து அனுபமாவை சமாதானப்படுத்தி கோவை நஞ்சுடாபுரம் பகுதியில் உள்ள தனியார் அபார்ட்மெண்டில் வசித்து வந்தனர் இதற்கிடையே கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செந்தில்குமாரின் அலுவலகத்தில் பணிபுரியும் மற்றொரு பெண்ணுடன் அவருக்கு கள்ள தொடர்பு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது இது பற்றி தனது அனுபவம் செந்தில்குமாரிடம் கேட்டுள்ளார் அப்போது அந்த பெண்ணை அவர் திருமணம் செய்ய இருப்பதாக கூறியிருக்கிறார் இதை கேட்டு அதிர்ச்சியடைந்த அனுபமா தனது கணவர் செந்தில்குமார் குறைத்து விசாரணை தொடங்கினார் அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுதான் செந்தில்குமார் மதுரை நீதிமன்றத்தில் விவாகரத்து பெற்ற விவரம் தெரிய வந்தது ஏற்கனவே விவாகரத்து ஆனதாக கூறி தன்னை திருமணம் செய்து மோசடி செய்ததாக அனுபமா வக்கீல் செந்தில்குமாரிடம் வாக்குவாதம் செய்தார் பின்னர் சில நாட்கள் கழித்து வக்கீல் செந்தில்குமார் ஏழரை கோடி பணம் தந்தால் மட்டுமே சேர்ந்து வாழ்வேன் என கூறியிருக்கிறார் இதனையடுத்து தனது மனைவி அனுபமாவை அங்கிருந்து துரத்தி விட்டுள்ளார் பின்னர் அனுபமா கோவை மாநகர போலீஸ் கமிஷனரை சந்தித்து புகார் மனு அளித்துள்ளார் கடந்த நவம்பர் மாதம் கோவை மாநகர போலீஸ் கமிஷனரிடம் அளித்த புகாரின் பேரில் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் மீண்டும் அனுபமா கோவி மாநகர போலீஸ் கமிஷனரை புகார் அளித்துள்ளார் மேலும் வக்கீல் செந்தில் தன்னிடம் இருந்த ஐம்பது பவும் தங்க நகைகள் மற்றும் இருபது லட்சம் ரூபாய் மதிப்பிலான சொத்துக்களை அபகரித்து விட்டதாகவும் புகாரில் அனுபமா கூறியுள்ளார் புகாரின் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர் தீபாவளி வந்து அவங்க ஊர்ல தான் செலிப்ரேட் பண்ணும் வந்த பிறகு வந்து அவங்க வீட்டில் அடிக்கடி குடி நடக்கும்போது என்ன ஹோட்டல்ல தங்க வைப்பாரு அதே மாதிரி ஒரு ஹோட்டல்ல தங்க வச்சிருந்தாரு அந்த டைம் பதிமூணாம் தேதி நாங்கள் திரும்பி வந்தோம் பதினஞ்சாம் தேதி அவருதான் அங்கிருந்து செக் அவுட் பண்ணி கூட்டிட்டு வந்தாரு வரும்போது வந்து திருப்பி வீட்டுல வந்து அவரோட ஃப்ரெண்ட்ஸ் சில பேர் வந்து குடி நடக்குதுன்னு சொன்னாங்க அதனால ஆரஸ்புலத்துல அவரோட ஒரு கிளைண்ட்டு பாக்குறதுக்காக அவர் போயிருந்தாரு ஈவினிங் ஒரு ஏழை கால் ஏழரை மணிக்கு வரும்போது திருப்பி அந்த குடி நடக்குதுன்னு சொன்னனால எங்கிட்ட வெளியிலே உட்கார சொன்னார் ஸோ எவ்வளோ நாள் இப்படியே வெளியில் உட்காருன்னு சொல்லி உள்ளே போனப்போ ஒரு ஒருத்தர் குடிச்சிட்டு இருந்தார் அது செந்திருக்கு வந்து ரொம்ப கோவம் வந்து என்னை தள்ளி விட்டுட்டு உன் உன்னை என்ன பண்ணுற போகிறேன் பாருன்னு சொல்லிட்டு என் மேலே ஃபால்ஸ் கேஸ் கொடுப்பேன்னு சொன்னார் கொஞ்ச நேரத்தில் வந்து பிரபாவதி இன்ஸ்பெக்டர் புளிக் கொள்ளும் அவங்க என்ன கூப்பிட்டு வந்து ஸ்டேஷன் காலுக்கு வர சொன்னாங்க இவ்வளோ லேட் நைட் என்னால் வர முடியாதுன்னு சொன்னப்போ அவங்க வந்து சரி நானே அங்கே வரேன்னு வந்தாங்க வந்துட்டு வந்துட்டு என்ன நைட் டு நைட் பத்தரை மணிக்கு வந்து வீட்டை விட்டு வெளியில அனுப்பிச்சாங்க நான் உங்களுக்கு இந்த ஃபோட்டோ எல்லாம் காமிச்சேன் அப்போ அவங்க என்ன கேட்டு சொன்னது வந்து நீ வந்து அவனுக்கு யாருன்னே தெரியாதுன்னு அவன் சொல்லியிருக்கா நான் வந்து யாருன்னே தெரியாத பொண்ணு வீட்டுக்குள்ளே ஏறி அவரை பணம் கேட்டு மிரட்டினதான் அவர் வந்து என் மேலே பொய்யான வழக்கு கொடுத்ததை அவங்க சொன்னாங்க நான் உங்ககிட்ட எத்தனையோ என்னோட மேரேஜ் ஃபோட்டோஸ் எல்லாம் காட்டினேன் வேறு சில ஃப்ரெண்ட்ஸ் கிட்டே எல்லாம் பேசக்கும் கொடுத்த அவங்க வந்து எங்கிட்டருந்து ஃபோனை பொதுங்க நாங்கள் அதில் தான் என்னோட கேம் என்னோடய மேரேஜ் ஃபோட்டோஸ் எல்லாம் இருந்தது எப்படியோ அவங்க கிட்டேருந்து அதை வாங்கினேன் பத்தரை மணிக்கு நைட் என்னை வெளியில அனுப்பிச்சாங்க இருந்து நான் வீடு இல்லாமல் வெளியில் என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் தான் தங்கிட்டு இருக்கேங்க அண்ட் நவம்பர் எயிட்டீன்த் வந்து நான் கமிஷனர் சாரை பார்த்துட்டு வந்து இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொன்னேன் அவர் உடனே வந்து அந் அந்த கம்ப்ளைண்ட்டை பிரபாவதி அவங்க பண்ண கம்ப்ளைண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணிட்டு ஏசி போத்தனும் சாரை வச்சு இது விசாரணை ஆரம்பிச்சாங்க அவர் இருபத்தொன்னாம் தேதி வந்து என்னையும் செந்திலையும் விசாரிச்சாங்க விசாரணை நடுவில் வந்து செந்தில் வந்து அவருக்கு சுகர் பேஷண்ட் அவரு நான் வேற ஒரு நாள் என்கொயரிக்கு வரேன்னு சொல்லி எந்திரிச்சு போனவர் இவ்வளவு நாள் நிறைய வாட்டி என்கொயரிக்கு கூப்பிட்டாங்க ஆனா நான் ரெண்டு மூணு வாட்டி போயிருக்கேங்க ஆனாலும் செந்தில் ஒரு வாட்டி கூட வரலை அதுக்கு எந்த என்கொயரிக்குமே அப்புறம் வந்து இப்போ இவர் ஏசி சார் என்ன சொன்னாரின்னா நெக்ஸ்ட் டைம் செந்தில் வந்த பிறகே வந்துட்டு நான் உங்களை கூப்பிடுறேன் திருப்பி ஓர வாட்டி நீங்க வந்துட்டு திருப்பி போறது மாதிரி இருந்ததுன்னு சொன்னாங்க அப்புறம் நடுவில் நான் வந்து செந்தில பாக்கறதுக்காக வந்து மதுரைக்கு போயிருந்தேன் பொங்கல் டைம் அப்போ அங்கேயும் வந்து நூறு கடிச்சிட்டு வந்துட்டு என்னை வந்து வெளியே நண்பர்களுக்கு தான் முயற்சி செஞ்சாங்க அவரு வக்கீலா இருக்கிறாருங்க கோயம்புத்தூர்ல கோயம்புத்தூர்ல வக்கீலா இருக்கிறாருங்க அவர் யாதவா காலேஜ் கவுன்சில் மெம்பராகவும் இருக்கிறாரு அவர் மதுரையிலையும் கோயம்புத்தூர்லயும் மாற்றி மாற்றி இருப்பாரு இங்க பாசன் பாசன் நஞ்சன் அவர் இல்ல இங்க வந்து மதுரையில் மட்டும் ஒரு சிஎஸ்ஆர் ஆர் ஆனா வேற எங்கேயுமே எஃப்ஐஆர் அவர் நேற்று மாதுரை அங்க பாக்க போனப்போ அவரு வந்து நூறு கறி வந்து இல்ல எதுவுமே ஆகல ஆஹ் கமிஷனர் சார பாத்துதான் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க நவம்பர் பதினெட்டாம் தேதி பண்ணதுங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ ஏசி சாரை வச்சு விசாரணை பண்ணாங்க பட் அதுக்கு எந்த செண்டில் வந்து ஒரே வாட்டி தான் விசாரணைக்கு வந்தார் திருப்பி இன்னைக்கு வந்து கமிஷனர் சாரை பார்க்க வந்துங்க அவர் திருப்பி ஏசி சார வச்சு ஒரு வாட்டி கூட கரெக்டா விசாரிக்கிறேன் இது ஃபேமிலி டிஸ்பியூட்னால இது வந்து எப்படி டீல் பண்றதுன்னு தெரியலன்னு சொன்னாரு அவர் இங்க கண்டூர் கோர்ட்ல தான் அவரோட ஆஃபீஸ் வைஸ் கோர்ஸ்ல இருக்கு அவர் அப்படிதான் பண்ண போறாரு ஏழரை கோடி கொடுக்கறது போனா கல்யாணம் பண்ணுவாருன்னு சொன்னாங்க அவரோட ஒரு ஜூனியர் பொண்ணு கூட அவருக்கு கொஞ்சம் இல்லீகல் கான்டாக்ட் இருக்கு அதை நான் தட்டி கேட்டதுக்கு எல்லாம் தான் என்ன வீட்டை விட்டு வெளியில் அமிச்சாரு என்ன சொல்யூஷன் என்ன எதிர்பார்க்குறீங்க இதுக்கு சட்டப்படியான என்ன நடவடிக்கையோ எடுத்துட்டு எனக்கு நியாயம் கொடுக்கணும் என்ன நான் இப்போ வீடு இல்லாமல் இருக்குது எனக்கு வேலையும் இல்லை ஸோ என்ன பண்ணணும்னு தெரியல சுற்றி அவ்வளோ எங்க என்னோட ஒரு ஃபிஃப்டி செவரன்ஸ் நகை அவர்கிட்ட இருக்குங்க அப்புறம் என்னங்க ஐம்பது பவுன் அண்ட் மோர் தென் டுவெண்ட்டி லேக்ஸ் பக்கம் வாங்கிட்டுறாருங்க அப்போ எனக்கும் அவர் பேரில் ஒரு லேண்ட் இருக்குங்க கோத்தகிரி ஆனால் அதை எங்களுக்கு காசு வாங்கிட்டு ரெண்டு பேர் மேலே அவர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காரு அது லேண்டி ரெண்டாயிரத்தி லேண்டி இருக்கு ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் கல்யாணம் பண்ணையில இருந்து கொஞ்சம் இந்த பிரச்சனை நடக்குங்க அவங்க அப்பா இறக்கறதுக்கு அவர்க்கு கொஞ்சம் சமாதானம் முருகன் கோவில் ஆ எல்லாமே

செப்டம்பர் செவன்டீன் திருப்பி செப்டம்பர் செவன்டீன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ திருப்பி அவங்க தம்பி வீட்டில் ஒரு கல்யாணம் பண்ணி வச்சாங்க